திருபாய் அம்பானியின் வாழ்க்கை வரலாறு. dhirubhai ambani என்று அழைக்கப்படும் Dhirajlal Hirachand அம்பானி இந்தியாவின் நவீன தொழில்துறை முன்னோடிகளில் குறிப்பிடத்தக்க ஒருவர் ஆவார். மும்பையில் ஒரு துணி வியாபாரியாக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி Reliance Industries எனும் மாபெரும் தனியார் நிறுவனத்தை உருவாக்கி இந்திய வர்த்தக உலக ஜாம்பவான் என்ற புகழ் பெற்றவர். 1982ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவில் மாபெரும் தொழிலதிபராக விளங்கிய இவர் Reliance என்கின்ற மாபெரும் சாம்ராஜ்யத்தை உருவாக்கி தன்னுடைய வர்த்தக பங்குகளை உயர்த்தி பங்குச் சந்தைகளின் முடிச்சூடா மன்னனாக விளங்கினார். dhirubhai ambani அவர்கள் 1932ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி இந்தியாவின் குஜராத் மாநிலம் ஹீராச்சந்த் கோர்தன்பாய் அம்பானிக்கும் ஜமுனா பென் என்பவருக்கும் மகனாக ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்தார். ஹீராச்சந்த் கிராமத்தில் பள்ளி ஆசிரியராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கினார். பிறகு தென்மேற்கு ஆசியாவில் உள்ள ஏமனுக்கு சென்று ஒரு நிறுவனம் ஒன்றில் சிறிது காலம் பணியாற்றி வந்தார். பின்னர் தன்னுடன் பணியாற்றி வந்த ஒருவருடன் இணைந்து Majin என்ற ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்தார். இந்த நிறுவனம் முதலில் பாலிஸ்டர் நூல், மிளகாய் ஏற்றுமதி ஆகியவைகளை செய்ய துவங்கியது. ஒரு காலகட்டத்திற்கு பிறகு இருவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் தனியாக ஒரு கம்பெனியை துவங்கினார். வியாபாரத்தில் நல்ல லாபம் இருப்பதை உணர்ந்த அவர் தன்னுடைய முதல் நூற்பாலையை துவங்கினார். விமல் என்ற பெயரில் துணிகளை விற்பனை செய்து வந்த அந்த நிறுவனம் வளர்ச்சியுற்ற நாடுகளின் தர அடிப்படையிலும் மிகச் சிறப்பாக அமைந்திருந்தது. இதனால் 1977ஆம் ஆண்டு பிற்பகுதியில் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்து 55,000த்திற்கும் மேற்பட்ட சிறு முதலீட்டாளர்கள் ரிலையன்ஸின் தொடக்க பொது பங்குகளை வெளியீட்டை வாங்கினர். பின்னர் நாளுக்கு நாள் முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை பெற்ற மிகப்பெரிய நிறுவனமாக Reliance உருவாகியது. குறிப்பாக சொல்லப்போனால் 1982ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு அவர் பங்குச்சந்தையில் தன்னுடைய பங்குகளின் விலையை பன்மடங்காக அதிகப்படுத்தி பங்குச் சந்தைகளின் முடிச்சூடா மன்னனாக விளங்கினார். பல பிரச்சனைகள் வந்தாலும் முன்னேற்றத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்பட துவங்கிய அவர் தொடர்ந்து தன்னுடைய வணிகத்தை விரிவுபடுத்தும் பணியில் ஈடுபட்டார். பெட்ரோலிய வேதி பொருட்கள் உற்பத்தி, தொலைத்தொடர்பு, தகவல் தொழில்நுட்பம், எரிசக்தி, மின்சாரம், சில்லறை விற்பனை, துணி உற்பத்தி, உள்கட்டமைப்பு சேவைகள், மூலதன சந்தைகள், சரக்கு போக்குவரத்து என பல தொழில் அமைப்புகளை உருவாக்கி மாபெரும் வளர்ச்சி பாதையில் தன்னுடைய வர்த்தக நிறுவனத்தை விரிவுபடுத்தினார். dhirubhai ambani அவர்கள் கோகிலாபென் என்ற பெண்மணியை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு முகேஷ் மற்றும் அனில் என்ற இரண்டு மகன்களும், நிதா கோத்தாரி மற்றும் நினா சல்கோகர் என்ற இரண்டு மகள்களும் பிறந்தனர்.
மும்பையில் துணிச்சந்தையில் ஒரு சிறு வணிகராக தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்கிய dhirubhai ambani அவர்கள் 2002ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 6ஆம் தேதி தன்னுடைய 69ஆம் வயதில் மாரடைப்பால் மரணம் அடைந்தார். dhirubhai ambani பெற்ற விருதுகளும் மரியாதைகளும். 2000ஆம் ஆண்டு இந்தியாவின் வேதித்துறையின் வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்காக அவருடைய பங்களிப்பை பாராட்டி கெம்டெக் ஃபவுண்டேஷன் மற்றும் கெமிக்கல் இன்ஜினியரிங் வேர்ல்டு அமைப்புகள் அவருக்கு நூற்றாண்டின் மிகச்சிறந்த விருதினை வழங்கி கௌரவித்தது. 1996, 1998 மற்றும் 2000 ஆண்டு Asia week இதழ் வெளியிட்ட power 50 ஆசியாவின் மிகவும் மிகச் சக்தி வாய்ந்த மனிதர்கள் பட்டியலில் இவர் பெயரை இடம்பெற்றார். 2001ஆம் ஆண்டு தி எக்கனாமிக் டைம்ஸ் பெருநிறுவன சிறப்பு செயல்பாட்டிற்கான வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கியது. இந்திய வணிக அமைப்புகளின் கூட்டமைப்பின் மூலம் 20ஆம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த மனிதராக தேர்வு செய்யப்பட்டார். 2000ஆம் ஆண்டு டைம்ஸ் ஆப் இந்தியா நடத்திய கருத்து கணிப்பில் நூற்றாண்டுகளில் மிக பெரும் சொத்து உருவாக சாதனையாளராக தேர்வு செய்யப்பட்டார். உழைப்பு, ஒழுக்கம், தன்னம்பிக்கை என அனைத்தையும் தன்னுடைய முன்னேற்றத்தின் மூலதனமாக சமர்ப்பித்து Reliance Industries எனும் மாபெரும் தனியார் நிறுவனத்தை உருவாக்கி இந்தியாவின் மற்ற நாடுகள் எல்லாம் வியப்போடு பார்க்கின்ற வகையில் வணிகத்தின் மாபெரும் புரட்சி கண்டவர் dhirubhai ambani அவர்கள். குறிப்பாக சொல்லப்போனால் திறமையும் உழைப்பும் தான் முக்கியமான விஷயம் என்று கூறிய dhirubhai ambani இன்று சுயமாக தொழில் செய்யும் ஒவ்வொருவரின் வழிகாட்டியாக திகழ்கிறார் என்று சொன்னால் மிகையாகாது.